இந்தியாவின் தந்தை என்று காந்தி இருந்தார். அவர் இடையினிலே ஏழையைப் போல் கந்தை அணிந்தார். ஏணியாக தாழ்ந்தவர்க்கு உதவி புரிந்தார். இன்று இயேசுவோர்கள் அவரால் தான் பதவி அடைந்தார். இன்று இயேசுவோர்கள் அவரால் தான் பதவி அடைந்தார். நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார். பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணா இருந்தார். ஏற்றுக்கொண்ட பதவிக்கெல்லாம் பெருமையை தந்தார். தம் இனிய குடும்பம் ஒன்றுக்குத்தான் வறுமையை தந்தார். தம் இனிய குடும்பம் ஒன்றுக்குத்தான் வறுமையை தந்தார். தம்பி, நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று. என்றும் நல்லவர்க்கு வாழ்வு வரும் நாளை, இது அறிஞர் அண்ணா எழுதி வைத்த ஓலை. அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான சிந்தனையோடு தான் இந்த பதிவை துவங்குறேன். பாருங்க, புரட்சித் தலைவர் MGR 1973 இந்த படம் வெளிவருது, நேற்று இன்று நாளை. அந்த இடைவேளைக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு 6 நிமிஷம் அந்த பாட்டு, நான் படித்தேன் காஞ்சியிலேன்னு அந்த பாட்டு. அதில் அந்த கட்சியை வளர்க்குறதுக்கு அந்த இத்தனைக்கும் அந்த அந்த பாட்டினுடைய முடிவில் திண்டுக்கல் எலெக்ஷனுடைய பை எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷனுடைய முடிவை கூட அந்த அந்த கல்வெட்டு மாதிரி அந்த போஸ்டர் காட்டுவாங்க. ஏன்னா நல்லவர்க்கு வாழ்வு வரும் நாளை, இது அறிஞர் அண்ணா எழுதி வைத்த ஓலைன்னு முடியும் அந்த பல்லவி. அந்த பாருங்க, நாட்டுக்காக உழைத்த மகாத்மா காந்தியே அவர் வந்து பாருங்க, அவர் யாரால் யாரை உயர்த்தணும்னு பாடுபட்டாரோ அவராலே ஏசப்பட்டார். ஏன்னா அப்படிப்பட்ட ஏசப்பட்டவர், நீங்கள் எல்லாம் படிச்சீங்கன்னா சரித்திரம், அந்த இந்திய சுதந்திர சரித்திரத்தை படிச்சீங்கன்னா தெரியும். தன்னுடைய குருவாக ஏற்றுக்கிட்டாரு ஜவஹர்லால் நேருஜி. இன்னைக்கு வந்து ஜவஹர்லால் நேருஜி பிறந்த நாள். இன்னைக்கு அவர் வணங்கிட்டு பாருங்க, இன்னைக்கு அவருடைய பிறந்த நாளில் அவரே தான் குருவாக ஏற்றுக்கிறாரு. மகாத்மா காந்திஜிக்கும் ஜவஹர்லால் நேருஜிக்குமே நிறைய கான்ட்ரடிக்ஷன் வரும். ஆனாலும் அந்த கருத்து பேதம் இருக்குமே தவிர அவங்க உறவுக்குள்ள எந்த பேதமும் கிடையாது. அப்படித்தான் ரெண்டு பேருமே வாழ்ந்தாங்க. இன்னைக்கு பாருங்க, இந்த கட்சியை எப்படியெல்லாம் வளர்த்தாரு MGR, எப்படியெல்லாம் பண்ணாரு. இன்னைக்கு இந்த கட்சி இருக்கிற நிலைமையை பார்க்கும்போது இதை நான் பகிர்ந்துக்க தான் தோணுது. பாருங்க, இன்னைக்கு சமீபத்தில் இப்போ நடந்த எலெக்ஷனில் பாருங்க, இன்னைக்கு ரிசல்ட் வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா பீகார் எலெக்ஷனில் கிட்டத்தட்ட 200 இடத்துக்கு மேலே இவங்க என்டிஏ கூட்டணி வந்துட்டாங்க. இவங்க பாருங்கள், மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 36 36 37 இடம் தான் வராங்க இவங்க. அதிலேயே பாருங்கள் அவங்க என்னென்ன பேசுனாங்க. அதுவும் பர்டிகுலராக ராகுல் காந்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா வாக்கு திருட வாக்கு திருடன்னு சொல்லி ஹரியானா திருட்டாரு, இங்கே திருட்டாரு, அங்கே திருட்டாருன்னு சொல்லி ஒரு இந்திய ஒரு இதயம் போன்ற ஒரு தேர்தல் ஆணைய அமைப்பையே கொச்சைப்படுத்தினார்.
நல்லா கவனிங்க, எவ்வளவோ அறிவாளிகள் இருக்கிறாங்க, எவ்வளவோ மேதைகள் இருக்கிறாங்க, எக்ஸ் கமிஷனர்ஸ் எல்லாம் அது மாதிரிலாம் பண்ண முடியாதுங்க, என்னங்க பேசுகிறாரு அவர்னு எவ்வளவோ ஆர்டிக்கல் எழுதுறாங்க. அவங்க கட்சியில் இருக்கிற பெரிய பெரிய மேதைகளே அதை பற்றி அதிகமாக அலட்டிக்க மாட்டேன்றாங்க. இவர் வேணுமென்னே ஒரு அரசியல் பண்ணுறாரு. இன்னைக்கு அந்த அரசியலுக்கு பாருங்க, நான் சொன்னேன் அந்த பாட்டில், நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணா இருந்தார், ஏற்றுக்கொண்ட பதவிக்கெல்லாம் பெருமையை தந்தார், தம் இனிய குடும்பம் ஒன்றுக்கு தான் வறுமையை தந்தார்னார் பாருங்க. அது மாதிரி தான் மகாத்மா காந்திஜி, அதை போலத்தான் கர்ம வீரர் காமராஜர், இவங்கெல்லாம் அப்படி அந்த அடிச்சு உள்ள வந்த அந்த காங்கிரஸில் அது மாதிரி பாருங்க. இன்னைக்கு இருக்கிற தலைமை எவ்வளவு சொல்றார், மோடியும் அமித்ஷாவும் எந்த மூலைக்கு போனாலும் இந்த வாக்கு திருட்டுக்காக பிடிபடுவார்கள் சொல்லி இப்போ பேசுகிறார். 116 தொகுதிகளில் அவர் வந்து ஊர்வலம் போனார், உங்களுக்கு தெரியும் பீகாரில். இன்னைக்கு 6 இடமோ 7 இடமோ தான் வராங்க காங்கிரஸ். ரொம்ப மோசமான தோல்வி. என்ன நான் சொல்ல வரேன், நம்ம பாட்டில் சொல்லுவார், ஏய்ப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே, ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேர்தல் உண்டு. பாருங்க, அந்த தேர்தல் நம்ம சொல்றோம், மக்களுடைய இதயங்களில் மகேசன் ஆளுகிறான். நம்ம நினைக்கிறோம், நம்ம முடிவை ஏற்றுக்கணும். நம்ம எந்த முடிவாக இருந்தாலும், நீங்கள் வந்து இப்போ திமுக ஆட்சி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது தெரிஞ்சோ தெரியாமலோ அதுதான் சரியானதாக இருக்குது. அதை நம்ம அந்த அந்த வெற்றியையும் அவங்களுடைய ஆட்சியையும் நம்ம ஏற்றுக்கணும். தவறாகுது ஊழலாகுது அது அப்புறம் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நான் நிறைய பதிவிட்டிருக்கேன். 2021 திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயிக்கிற அளவுக்கு தான் அவர் இருந்தார். அவர் மேலே ஒரு நல்ல மரியாதை இருந்தது, பண்பு இருந்தது. எங்கே கெட்டாங்க தெரியுமா அவங்க? நன்றி மறந்தார். அந்த நன்றி மறந்ததால் தான் அவருக்கு அது நான் சொன்னேன், அதெல்லாம் சொல்ல தேவையில்லை, திருப்பி சொல்ல தேவையில்லை. ஆனால் என்ன பண்ணாங்க பாமக, அவங்க என்ன பண்ணாங்க, 10.5 கொடுங்க, அப்படி கொடுத்தா தான் நாங்கள் கூட்டணிக்கு வருவோம்னு பேரம் பேசினாங்க. 115 ஜாதிகள் அவங்கள புறக்கணிச்சாங்க அதிமுகவை. இந்த ஒரு ஜாதிக்காக 10.5 கொடுத்துட்டாங்க. நாளைக்கு எலெக்ஷன் வரப்போது இன்னைக்கு முன்னாலே கொடுக்குறீங்களே, எவ்வளவு சுயநலம். ஒருவேளை அந்த இஷ்யூ மட்டும் இல்லைன்னா அவர் கூட்டணி பலத்தை இழந்தார், அது விட்டுருங்க. தேமுதிக கடைசி நேரத்தில் விட்டுட்டாரு, அந்த பக்கம் கிருஷ்ணசாமி விட்டுட்டாரு, கூட்டணி பலத்தெல்லாம் முதல்ல நம்பல, அவர் எவ்வளவோ சொல்லியும் கேட்கல. என்ன பண்ணாரு? துணை நலம் ஆக்கம் தருவும், வினை நலம் வேண்டிய எல்லாம் தருவும்னுவார். வினை தூய்மையில் 66வது அதிகாரம் முதல் குறளே அதான் துணை நலம் சொல்றார். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பீகார்ல 20 வருஷமா நிதிஷ்குமார் ஆண்டுட்டு இருக்கிறார். கிட்டத்தட்ட 14.5 வருஷமா பிஜேபி கவர்மெண்ட் வந்து அவங்க பிஜேபி கவர்மெண்ட் அவங்க கொடுத்துட்டு இருக்குது. அவங்க பாருங்க, இன்ன வரைக்கும் அவங்க துணை நலத்தோடு தான் போயிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்க இருக்கிற ஒரு ஆளுங்கட்சி துணை நலத்தோடு தான் ஜெயிச்சுங்குது. இந்த அம்மா ஜெயலலிதா அம்மா வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அன்டோனியா மைனோன்னு சொல்லி தேவையில்லாமல் சோனியா காந்தி எதிர்த்ததால, காங்கிரஸுடைய கூட்டம் முறிஞ்சதால 16 வருஷம் காங்கிரஸ் கூட வந்து இவங்க திமுக வந்து அங்கே சென்ட்ரலில் இருந்தாங்க, இங்கே அங்கே ஆட்சியில் கூட அங்கே இருந்தாங்க. இதெல்லாம் துணை நலம் எவ்வளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்கணும். பழனிசாமி அவர்கள் பண்புச்சாமியாக மாறணும். ஏன்னா இது சரியான வேலை. இப்போவும் அதிமுகங்கிற ஒரு தர்மத்தோடைய கட்சியை நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னால் ஒரு தர்மம் இருக்குது. பாருங்க, 2021 இவர் கவுந்த மாதிரி 2024 மோடி அரசுக்கு 10 வருஷமாக நல்லாவே பண்ணியிருந்தார் அவர். நல்ல மரியாதை இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் 2014 விட 2019 அதிகமாக 300க்கு மேலே வந்தாங்க. 400 சீட்டு வாங்குவாங்கன்னு நினச்சவங்க என்ன பண்ணாங்க, என்ன இஷ்யூ பண்ணார் அவர்? அவர் வாயிலே சொன்னார், காங்கிரஸுடைய மேனிஃபெஸ்டோ முஸ்லீம் லீக் அறிக்கை மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டார். தேவையே இல்லை. முஸ்லீம் லீக்குன்றது நீங்கள் தெரிஞ்சிருந்தா கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ என்னாச்சு, ஓட்டு போட வந்தவங்கெல்லாம் முஸ்லீம் வந்து உங்களுக்கு 2019 முஸ்லீமுடைய பெருவாரியான பெண் வாக்காளர்களெல்லாம் பிஜேபி ஓட்டு போட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க, காங்கிரஸுடைய மேனிஃபெஸ்டோ தேர்தல் அறிக்கை நீங்கள் வந்து முஸ்லீம் அறிக்கை மாதிரி சொன்ன ஒரு வார்த்தை தான் சொன்னார். என்ன தெரியுமா, அவராலே புதுசாக மெஜாரிட்டி வர முடியலை. ஆனால் இன்னைக்கு இருக்கிற பீகாருடைய இப்போ சொன்னால் இன்றைக்கி ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாம். ஒருத்தர் பெரியவர், அவர் பேர் மன்ராஜ்னு நினைக்கிறேன், அவர் சொல்கிறாரு, இன்றைக்கி பார்க்குறேன் டிபேட்டில் சொல்கிறார், பீகாரில் ஜெயிச்சதுக்கு காரணமே தேர்தல் கமிஷனுடைய அந்த இயக்குனர் இருந்தார் ஞானேஸ்வரன், அவரும் அந்த SIR தான். இன்னொருத்தர் வந்து மோடியும் நிதிஷ்குமாரும் சேர்ந்து 7500 கோடி கொடுத்தாங்க சமீபத்தில். அதுதான். இதெல்லாம் பணத்தாலே அதை வாங்கவே முடியாது. இன்னைக்கு நான் நிச்சயமாக சொல்ல போனால் நிதிஷ்குமார் அவருடைய ஆட்சியில் நிர்வாகம் சரிஞ்சு போயிருக்கலாம், அவருடைய விஷயத்தில் வந்து பீகார் கீழே போயிட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தில் நீங்கள் பாராட்ட வேண்டியது இருக்குது, பெண்களெல்லாம் இன்னைக்கு சுகமாக இருக்கிறாங்க. ஏன்னா ஒரே நாளில் அவருடைய ஆட்சியில் ஒரே நாளில் டாஸ்மாக் தூக்குறாரு, எதை மதுவை விலை கொண்டு வர்றாரு. கொண்டு வந்து நான் நல்லா ஞாபகம் இருக்கு, சட்டசபையில் ஒரு கள்ளச்சாராயம் செத்து போகிறாங்க, கிட்டத்தட்ட 30 பேரும் செத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ சாகும்போது சட்டசபையில் எதிர்கட்சி கேட்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இழப்பீடு கொடுக்கணும்னு. நான் ஏன் இழப்பீடு கொடுக்கணும்? நான் சட்டம் போட்டுக்கிறேன் மது கொண்டாடக்கூடாதுன்னு. அவங்க செத்தது கள்ளச்சாராயம் செத்துருக்கேன், நான் ஏன் போடணும்? அந்த தர்மம் அந்த அறம் இருக்கிறது அங்கே ஞாபகம் வச்சுக்க. தமிழ்நாட்டில் என்ன நடக்குது தெரியுமா உங்களுக்கு? நான் ஒரு 3 விஷயம் பகிர்ந்துக்கிறேன். இதெல்லாம் பழனிசாமி உணரணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு மோசமான ஆட்சியுடைய நிலைமை இருக்கிறதால ரொம்ப லகுவாக வரக்கூடிய சூழல் இருக்குது. ஆனால் துணை நலம் உங்ககிட்ட இல்லை. இதைத்தான் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். பாருங்க, இங்கே அம்பத்தூரில் 2-3 நாளைக்கு முன்னால் மன்மதன் ஒரு 60 வயசு அவருக்கு, மனைவி பேர் கல்யாணி. இவங்க 2 பேர் பாரு, அவர் இறைச்சி கடை நடத்துறாரு. அவன் பையன் ஒரு 20-30 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். அவன் பையன் பேர் எதுவும் மறந்துட்டேன். அந்த பையன் டிரைவராக இருக்கிறான். அவன் பாருங்க, மதுவுக்கு அடிமையாகி அவன் என்ன செய்கிறான், தன்னுடைய தினமும் சண்டை போட்டு மருமகள், அதாவது அவனுடைய கல்யாணம் பண்ணி வச்சாங்க பாருங்க, மனைவி விட்டுறான், மனைவி விட்டுட்டு போயிட்டா. இவன் என்ன பண்ணுறான், அத்து மீறி என்ன பண்ண, டெய்லி குடிச்சிட்டு வர வேண்டியது, அம்மா அப்பா கிட்ட காசு கேட்க வேண்டியது, அடிக்க வேண்டியது, பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான். ஒரு நாள் என்ன பண்ணாரு, அப்பனே பார்த்தார், மனைவி அமிச்சிட்டார் கல்யாணியை. அமிச்சிட்டு இரவு தூங்கியிருந்தான் பாருங்க பையன், பையனுடைய கழுத்தை அறுத்து போட்டார். மறுநாள் காலையில் ஐயோ என் பையனை யாரோ அறுத்து போட்டாங்கன்னு சொல்லி சொல்லி அதுக்கு பேர் கேஸ் ஆகி அதுக்கப்புறம் ஆராய்ச்சி பண்ணி போனால் அப்பனே அறுத்துருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? மது. இதோ நேத்துங்க, நேற்று பண்ருட்டியில் விஜய்னு பேர், அவனுக்கு ஒரு 26 27 வயசாக இருக்கும். அம்மா பேர் ராஜலட்சுமி. பாருங்க, 10 அவனும் அந்த என்ன பண்ணியிருக்கிறான், குடிக்கிறதுக்கு படிச்சிருக்கான், முத்தனைக்கு பட்டப்படி படிச்சிருக்கான் அந்த பையன். அப்பா இல்லை, அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, அம்மா கிட்ட வந்து பணம் பிடுங்குறான். ஒரு தடவை ஒரு இரவு மது போதையில், இப்போ முந்தா நாள் மது போதையில் வந்து என்ன பண்ணுறான், அம்மா கிட்ட சண்டை போடுறான், பணம் கேட்குறான், இல்லைன்னு மறுக்கிறாங்க. மைக்ரோவேவன், அந்த மைக்ரோ ஓவன் இருக்கு பாருங்க, அந்த சமைக்கிறது, அதை எடுத்து தலையில் தூக்கி போட்டான். அம்மா கீழே விழுந்து அப்பவும் உடலை மண்டை மேலே போட்டு சிதைச்சிட்டான் தாயை. இந்த மது இன்னைக்கு வந்து இன்னைக்கு எவ்வளோ குற்றங்களை செய்துன்னு ஆட்சியாளர்கிட்ட காது கிடையாது, கண்கள் கிடையாது, எல்லாம் பூச்சி. அவங்க உடல் குணமுற்று சொல்கிறாங்க பாருங்க. மாற்றுத்திறனாளி யாரானா இன்னைக்கு இங்கே இருக்கிற அரசாங்கங்கள் தான். அநியாயமாக இருக்குது. குற்றப்பத்திரிகை தான் படிக்கணும், செய்தி பத்திரிகை படிக்கிறது இல்லை. கொஞ்சம் கூட அவங்களுக்கெல்லாம் அந்த ஈவு இரக்கமே கிடையாது. நம்ம மக்கள் இப்படி இருக்கிறாங்களே, இப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்களே, தாயை புள்ள கொள்றான், பிள்ளைய அப்பா கொள்றான், அம்மா கொள்றான், அச்சு கொள்றான், எல்லாத்துக்கும் காரணம் மதுவாக இருக்கே, தீமையாக இருக்கேன்னு யாருக்கும் இல்லை. இந்த ஒரு விஷயத்துக்காகவே சொல்கிறேன், நிதிஷ்குமார் அவருடைய அற்புதமான அந்த திட்டத்துக்கு அந்த ஒரு திட்டம் போதுங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த உலகத்தில் நாம் அறம் சார்ந்து தான் வாழ முடியுமே தவிர அறத்தை மீறி நீங்கள் நல்லா இருக்கு நல்லா இருந்தா அது ரெண்டாம் பட்சங்க. இன்றைக்கி கூட சொல்கிறாங்க, என்னென்ன சொன்னாங்க. இதே தேஜஸ்வி இன்னைக்கு பாருங்க, தேஜஸ்வி சொன்னார் 30,000 கொடுப்பேன் மகளிருக்கு, 20 லட்சம் பேர் தான் அங்கே அரசாங்க ஊழியர்கள் வேலை செய்ய முடியும், வீட்டுக்கு ஒரு அரசாங்க ஊழியர் நான் நியமிப்பேன்றார். எப்படி கொடுக்க முடியும்? 2.25 கோடி குடும்பம் இருக்குதாங்க. பார்த்தீங்கன்னா ஊழலற்ற ஆட்சி கொடுப்பேன்றார். எவ்வளோ பொய். அப்பா 900 கோடி மேலே வந்து மாட்டுத்தீவன ஊழல். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரயில்வே மினிஸ்டராக இருக்கும்போது சென்ட்ரலில் நான் உனக்கு வேலை தரேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எழுதி நிலத்தை வாங்கிட்டு அந்த ஜாமீனில் வெளியே இருக்கிறாரு. இவர் சொல்கிறாரு ஊழலற்ற ஆட்சியை கொடுப்பேன். என்னாச்சு பார்த்தீங்களா? அறம் போட்டு தள்ளிடும். நீ சொல்கிறேன், இன்னைக்கு 2021 அதிமுக ஆட்சி வர வேண்டியதை எப்படி வந்து பண்ணாங்களோ அந்த கட்சி இன்னைக்கு என்ன சின்ன பின்னம் ஆகி போச்சு பாருங்க. அசிங்கமாக இருக்குது. அப்பாவும் பிள்ளையும் மாறி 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 பண்றாங்க. என்ன காரணம்? அறம். அறம். திரு பழனிசாமி அவர்கள் ஒரு பண்புச்சாமியாக மாறணும். துணை நலம் வேணும் உங்களுக்கு. இது எவ்வளோ பெரிய கட்சி. இந்த கட்சியை MGR என்ன பண்ணார் தெரியுமா? சின்ன அந்த உதாரணத்தோட சொல்லி முடிக்கிறேன். MGR மேலே அவருக்கு இல்லாத ஒரு விஷயமா 72 கட்சி ஆரம்பித்தார். 73 திண்டுக்கல் ஆட்சி ஜெயிக்கிறாரு. ஜெயித்த பிறகு நல்லா கவனிங்க, 74 சிதம்பரத்தில் பொதுக்குழு செயற்குழு கூட்டுறாரு.
பாண்டிச்சேரியில் ஜெயிச்சிருக்கிறாரு. அதுக்கு முன்னால் கோயம்புத்தூரில் மேற்கில் பையர்சிங் ஜெயிச்சிருக்கிறார். அப்படி இருந்து கூட இங்கே இருக்கிற புல்லுருவிகள் என்ன பண்ணுறாங்க, MGR சிதம்பரம் செயற்குழு பொதுக்குழு நடக்கிற போது MGR பொதுச்செயலாளரை மாற்றணும் அப்படின்னு சில பேர் திட்டம் போடுறாங்க. இது யார் எழுதுறாரு தெரியுமா? அவர் நிழல் மாதிரி இருந்தார் பாருங்க, மகாலிங்கம். அவரை பற்றி நான் சொல்லியிருக்கேன் நிறைய. அவர் எழுதுறார், சில புல்லுருவிகள் எம்ஜிஆரையே பொதுச் செயலாளர் பதவி பிடுங்கணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, திட்டம் போடுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு மகாலிங்கத்துக்கு. அவர் எழுதுறாரு, நான் தலைவர்கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி இப்போ ஒரு திட்டம் நடக்குது அப்படின்னு, சிரிச்சுட்டு போயிட்டாரு, அதை பற்றி பேசவே இல்லை, சிரிச்சுட்டு போயிட்டாருன்ட்டாரு. சிரிச்சுட்டு போனோன்னே இவருக்கு மனசு கொதிக்குதான், என்னடா இப்படி நடக்குது, இப்படி கொண்டு வர போகிறாங்க ஒரு தீர்மானம் சொன்ன உடனே இதுக்கு சரியான ஆள் முசிறி புத்தன் சொல்லி முசிறி புத்தன் கிட்ட போய் சொல்கிறாராம். அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன் முசிறி புத்தன். சிதம்பரம் செயற்குழு பொதுக்குழுல இந்த விஷயம் எடுப்பு போறான்னு தெரிஞ்சு முதல் எடுத்த உடனே என்ன பண்ணாராம், முசிறி புத்தன் சொன்னாராம், இங்கே தலைவர் பொதுச்செயலாளர் அவர் தான் இருக்கணும், அவர் பொதுச்செயலாளர் இல்லாமல் வேற யாராவது தீர்மானம் கொண்டதுனா இங்கேயே தீக்குளிச்சு சாவேன்னு சொல்லி எழுந்து கத்தினாராம். அந்த நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு MGR சொன்னாராம், இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே நான் தான் பொதுச் செயலாளர், கவலைப்படாதீங்க, இது நடக்காது, நான் தான் பொதுச் செயலாளர் அங்கே தான் அனௌன்ஸ் பண்ணாராம். அங்கே அனௌன்ஸ் பண்ணிட்டு சொன்னாராம், இப்படி ஒரு புல்லுருவிகள் நம்மளுடைய கட்சியிலே இருக்கிறாங்களே, இது என்ன பண்ணலாம்னு சொல்லும்போது தான் 1975 அவர் என்ன பண்ணுறாரு, அண்ணாயிசம்னு கொண்டு வராரு. அண்ணாயிசம்னு எது கொண்டு வந்தார் தெரியுமா? அதை கூட கிண்டல் பண்ணார், மனப்பிறழ்வு ஏற்பட்டு போச்சுன்னு சொல்லி. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது குறித்து வந்து சைதோர் சாமியெல்லாம் வந்து அவர் போய் எலுமிச்சை மாலை போடுறதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஆனால் பாருங்க, அண்ணாயிசம் கொண்டு வந்த அந்த காலத்தில் அப்படி ஒரு பண்ணார்னு சொன்ன உடனே சைதோர் சாமி ஜாமீன்லாம் வெளியே எடுத்துட்டு இதை மாதிரி யாரும் ஒரு தொண்டை செய்யக்கூடாதுன்னு உடனே அறிக்கை கொடுக்குறாரு. இது மாதிரி செஞ்சால் ரொம்ப வார்ன் பண்ணுறாரு. அந்த மாதிரி நிலைமை அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு மறுக்கிறார். தொண்டன் எதிர்கட்சி தலைவர் பண்ணதை அவர் பிடிக்கலன்றார் மகாலிங்கம். அது மட்டும் இல்லை, சொல்லிட்டு அப்போ தான் யோசனை பண்ணாராம், இப்படி ஒரு நிலைமை இருக்குதே, என்ன பண்ணலாம், விசுவாசம் தேவைப்படுகிறது கட்சின்னு. அப்போ தான் மனம் அவர் குமைந்து போய் நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் அதிமுக கட்சியை சார்ந்தவங்களெல்லாம் பச்சை குத்திக்கணும்னு சொல்லி அப்போ தான் அந்த அனௌன்ஸ் பண்ணுறாராம். அதுக்கு முதல் முதல்ல அவர் பச்சையை குத்திக்கிட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களை குத்த வச்சாராம். முதல் பச்சை அவர் தான் குத்திக்கிட்டாராம். அது மகாலிங்கம் எழுதுறாரு, நான் இன்னும் அதிகமாக அவர் தலைவருக்காக நான் என்ன பண்ணேன், ஒரு கையில் பச்சையை குத்திக்கிட்டாரு அவருடைய அதிமுக கொடியை, ஒரு கையில் அவருடைய சிம்பலை MGR குத்திக்கிட்டேன்னு சொல்றாரு. ரெண்டு கையிலையும் பாருங்க, அண்ணாவுடைய கொடியை குத்திக்கிட்டு அதே மாதிரி அண்ணாவுடைய அந்த அந்த ரெட்டலையும் குத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு மகாலிங்கம் எழுதுறாரு அது மாதிரி. ஏன்னா அவ்வளோ விசுவாசியாக இருந்தோம். ஆனால் அங்கே பாருங்க, அங்கே தான் சொல்றாரு மகாலிங்கம். இதை பிடிக்காம தான் நான் ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன், ஜி விஸ்வநாதன் ஐயா இப்போ இருக்கார் பாருங்க, அவர் டாக்டர் HV Hande, Kovai Chezhiyan, இவங்கெல்லாம் அந்த இந்த பச்சை குத்துற விஷயத்தில் வந்து பிடிக்காம அவங்க அப்பவே கொஞ்சம் நெடுலாக இருக்கிறாங்க, கட்சி விட்டு போகிறாங்க. திரு HV Hande அவர்கள் ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்குறாரு. இந்த கட்சிக்கு நான் முழுக்க நான் வரலன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, யார்கிட்ட, மகாலிங்கிட்ட கொடுக்குறாரு. அதை கொடுத்துட்டு போகிறாரு, நீ கொடுத்துருங்க தலைவர்கிட்டன்னு தலைவர்கிட்ட கொடுக்குறாரு மகாலிங்கம். அந்த அந்த லெட்டரை கொடுக்கும்போது கேட்டார், யார் எப்படி கொடுத்தாருன்னு. அவர் கொடுக்கும்போது முகமே சரியில்லை, ஹெச்வி ஹண்டே ரொம்ப வருத்தத்தோடு தான் கொடுத்தாருன்னு சொன்ன உடனே இப்போ என்ன பண்ணலான்னு கேட்டாராம் MGR மகாலிங்கன்ட்ட. நீங்கள் ஒரு தடவை சந்தித்து பேசினா சரியாக போயிடும், அவ்வளோதானே. திரு ஹெச்வி ஹண்டே அவர்களை பொதுச் செயலாளர் இருக்கிற தலைவராக இருக்கிற MGR போய் பார்த்து கன்வின்ஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்துடுறாரு. பாருங்க, எப்பேற்பட்ட விஷயத்தையும் நாம் வந்து சரி பண்ணிடலாம். ஒரு தலைவர் அதுக்கு தான் தேவை. ஒரு வலிமையான தலைவருக்கு என்ன வேணும்னா எதையும் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கணும். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு கூட தாம்பரத்து பக்கத்தில் ஒரு சார் பதிவாளர் ரேவதினு ஒரு அம்மா பொறுப்பில் இருக்காங்க. அவங்க சார் பதிவாளரா ஒரு நிலப்பட்டா பத்திரத்தை போடுறதுக்கு அவங்க சொல்கிறாங்களாம், கவர்மெண்ட்டு விலையை விட கம்மியாக போட்டு தரேன், எனக்கு 10 லட்சம் நீங்கள் கொடுங்க லஞ்சம் கொடுன்னு சொல்லிட்டு 2 லட்சம் முதல்ல கொடுத்துருங்க, பத்திரம் வாங்கும்போது 8 லட்சம் கொடுன்னு சொல்லிட்டு பேரம் பேசிட்டு லஞ்ச ஒழிப்பு துறையால் இன்னைக்கு கைது செய்யப்படுறாங்க ரேவதினு ஒரு அம்மா. இது இங்கே தான் நினைக்காதீங்க, நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன். விஓவிலிருந்து ஏன்னா மேலெடுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு மினிஸ்டர் வந்து தெரியும் உங்களுக்கு, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 150 பேர்கிட்ட 25 லட்சத்துக்கு 30 லட்சம் வாங்கிட்டு 888 கோடி விவரமாக கொடுக்குறான். அந்த யாரு அந்த அமலாக்கத்துறை விவரமாக கொடுக்குது. ஏமி லேது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கில் 1000 கோடி ஊழல் பண்ணாங்க. ஊழல் பண்ணிட்டேன்னு சொல்லி எல்லாம் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அதுக்கு 66 பக்கத்தில் 2 நீதிபதி கொடுத்தாச்சு. சுப்ரீம் கோர்ட் போயிடுச்சு, ஸ்டே கொடுத்தாரு. ஏன் உள்ள நொஞ்சன்னு தலைமை நீதிபதி கேட்குறாரு. நீதியை ஏமாற்றலாம், நியாயத்தை ஏமாற்றலாம், மக்களை ஏமாற்றலாம், அறத்தை ஏமாற்றவே முடியாது, தர்மத்தை நீங்கள் ஏமாற்றவே முடியாது. நான் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க இந்த பதிவு சொல்கிறேன் நான். திரு MGR அவர்கள் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு சொன்ன பாருங்க பாட்டில், இவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த பாட்டில் நான் சொல்கிறதெல்லாம் அந்த பாட்டே பாருங்க, அவருடைய கொள்கையை சொல்லும், கொள்கையை சொல்லும். ஒரு சம்பவம் என்பது நேற்று, அது சரித்திரம் என்பது இன்று, அது சாதனையாவது நாளை, வரும் சோதனை தான் இடைவேளை. அந்த மாதிரி ஒரு இடைவேளை தான் இந்த கட்சிக்கு இருக்குது. இன்னைக்கு பொதுச்செயலாளர் இருக்கிற பழனிசாமி அவர்கள் எல்லாத்தையும் மறந்து இந்த கட்சியை பலப்படுத்தி என்னன்னு முதல்ல பாருங்க. இன்னும் டைம் இருக்குது, இந்த 2 மாதம் இருக்குது. இந்த ஜனவரிக்குள்ள இந்த கட்சியை எப்படியெல்லாம் பலப்படுத்த முதல்ல நீங்கள் பலப்படுத்துங்க. MGR ஆட்சியை கொண்டு வாங்க, ஏழை எளிய ஆட்சியை கொண்டு வாங்க, MGR ஆட்சியை மீண்டும் வர வேண்டும், மீண்டும் வர வேண்டும்னு சொல்லி நீங்கள் இணக்கமாக இருந்து தலைமைக்கு உள்ள பண்பை எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் மறந்து இந்த என்ன செய்ய முடியும், யாரார கொண்டு வர முடியும், நம்ம கட்சியை வலுப்படுத்துறது MGR ஆட்சியை கொண்டு வரணும்னு ஒரே முடிவாட நீங்கள் பயணிச்சிங்கன்னா தர்மம் உங்களுடன் இருக்கிறது, தர்மத்தை சேர்ந்தவர்களெல்லாம் உங்கள் பின்னால் இருக்கிறார்கள் சொல்லி இந்த அற்புதமான பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையை கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர்.
சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு Thamizh Theeயே கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.